அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நாளை நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு சொல்லலாம். நாளை நாளை சரியாக ஒருத்தங்க பயன்படுத்திக்கிட்டீங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைன்னு சொல்லக்கூடிய, வறுமை நிலைன்னு சொல்லக்கூடிய அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். நல்ல ஒரு தாராளமான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நவம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. இந்த பௌர்ணமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியே விசேஷம் பொருந்து இதுதான், சக்தி நிறைஞ்சது தான் அப்படின்னாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்போடு சேர்ந்து வர பௌர்ணமி இன்னும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வந்து நடக்குங்க. இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுத்த அன்னத்தினால சிவபெருமானுடைய உருவத்தை அலங்காரம் வந்து செஞ்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவசியமாக உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தால் நாளை இந்த தரிசனத்தை நீங்கள் பாருங்கள். இதை பார்ப்பதன் மூலமாக வாழ்நாள் முழுக்க நமக்கு உணவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் அர்த்தம். இந்த ஒரு அலங்காரத்தோட சிவபெருமானை யார் பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து வறுமை நிலை ஏற்படாது அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதே போல் நாமும் வந்து அரிசி தானம் செய்யறது, காய்கறிகள் தானம் செய்யறது எல்லாமே நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி பொருட்கள் கூட நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. மேலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி பூமிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துட்டு நிலவு தெரியுங்க. இதனால் அதிகப்படியான வெளிச்சம் வரும், நல்ல ஒரு பிரகாசம் இருக்கும். இது நமக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை வந்து கொடுக்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட இலை உங்கள் கையில் கிடச்சிச்சின்னா அதை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்யுங்க. இதன் மூலமாக உங்கள் வம்சத்துக்கே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து மதிய வீடியோலேயே போட்டிருக்கிறேன். நான் முன்கூட்டியே அந்த பதிவை போட்டதுக்கான காரணம் அந்த இலையை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். யாருமே வந்து வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நான் மேலே சொன்ன அந்த வீடியோனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து தெரிஞ்சு வச்சுட்டு அவசியம் வந்து ரெடி பண்ணி வச்சு அந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பு தாறுமாறாக அதிகரிக்கும்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சில விசேஷமான நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். ஏன் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நம்மளுடைய உடலாகட்டும் மனமாகட்டும் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கும்போது குளிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பயன்படுத்தினோம்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். தினமுமே நம்ம அந்த மாதிரி குளிக்கலாம். ஆனால் தினமும் நமக்கு அதுக்கான டைம் வந்து இருக்காது.
அதே சமயத்தில் சில பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் நம்ம அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அதிகப்படியான ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சில முக்கியமான நாட்களில் மட்டும் இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை நம்ம சேனலில் ரெகுலராக வந்து கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நைட்டு அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க, காலையில் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி அளவுக்கு பச்சை கற்பூரம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கும் உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடியது, நேர்மறை சக்தியை அதிகப்படுத்தி தரக்கூடியது. இது ஒரு துளி அளவு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இத்தனோண்டு நீங்கள் பிச்சு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் இதை கலந்து குடிக்கணும். இப்போ சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பிஞ்சளவுக்கு இப்படி எடுத்து நல்லா நுணுக்கி இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது வந்து ஸ்பைரல் சிம்பிள். இது சந்திரனோட ரிலேட்டடானது. ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய சேனலில் மூன்றாம் பிறை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் இந்த சிம்பிள் குறித்து வீடியோக்கள் போடுறது வழக்கம். இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே விரலை விட்டு இந்த ஸ்பைரல் சிம்பிளை அப்படியே தண்ணீரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது உங்களுக்கு மன உறுதியும் நம்பிக்கையும் வந்து அதிகப்படுத்தி தரும். இப்போ இதை வந்து தண்ணீரில் வரைஞ்சிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இப்போ உங்கள் கணவர்கிட்டையும் நீங்கள் இந்த குளியல் முறை குறித்து சொல்லுங்கள். அவர் வந்து செய்யறதுன்னா செய்யட்டும், இல்லைன்னா நீங்களே அவர் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருளை சேர்த்துட்டு இந்த ஸ்பைரலில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கும்போது ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்பைரல் சிம்பிளையாவது உங்களுடைய விரலை பயன்படுத்தி வரைஞ்சிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் குளிச்சிங்கன்னா போதும். இப்போது வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க, ஒரு சாயந்தரம் நேரம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இதே மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நாளைய நாளில் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கிறதுனால எளிய இந்த பணவசிய குளியலை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ குளித்து முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளூ கலர் பேனா வந்து எடுத்துக்கோங்க, நீல நிறம். இதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, நார்த்து ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ரெண்டு கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே, அதே போல் மணிக்கட்டுக்கு கொஞ்சம் மேலே இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சந்திரமேட்டில் இப்போ நம்ம தண்ணீரில் வரைஞ்சோம் இல்லையா ஸ்பைரல் சிம்பிள், அதே சிம்பிளையே இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இந்த சிம்பிளை பார்த்த மாதிரியே மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்து நான் பணத்தை ஈர்க்கிறேன், அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன், என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கின்றது, இந்த மாதிரி வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அதே போல் உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் வேலை செய்யும்போது இந்த சிம்பல் அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வரைஞ்சிக்கோங்க. அவசியமாக இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தையும் அதே போல் கையில் வரைய வேண்டிய இந்த சிம்பலையும் நீங்கள் நாளைய நாளில் பயன்படுத்தி பாருங்கள். நல்லாவே வந்து மாற்றங்கள் தெரியும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.